இன்றைக்கான கேள்வி, நான் யாரையும் அடிமை செய்யக்கூடாது, நான் யாருக்கும் அடிமையா இருக்கக்கூடாது. இது பகவத்கீதை நமக்கு கற்றுக் கொடுத்த ஞானம். எதற்கும் பாதிப்படையாதவன், எதனாலும் பாதிப்படையாதவன், எதற்கும் பாதிப்பை ஏற்படுத்தாதவன். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க ஞானி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த விஷயத்துல கேள்வி டிஃப்ரெண்டா என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, எது எளிது? அடிமை ஆகாமல் இருப்பது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நான் யாரையும் அடிமை செய்யாம இருந்துடுறேங்க, என்னால ரொம்ப ஈஸியா முடியுதுங்க. ஆனா ஏன்னா நான் தானே டிசைட் பண்ணணும், நான் அடிமை செய்யணுமா கூடாதான்னு. யாரையும் அடிமைப்படக்கூடாது முடிவெடுத்து என்ன முடிஞ்சது. ஆனா அடிமை ஆகாம இருக்க முடியல. ஏன்னா என்னை ஏமாத்திடுறாங்க. கருணை அப்படிங்கிற பேர்ல அவங்க வந்து அழுது கேட்கும் போது என்னுடைய சுதந்திரத்தை நான் விட்டு கொடுத்துறேன். என்னுடைய சுதந்திரத்தை விட்டு கொடுக்கறது எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான் அடிமையா போறேன் அப்படின்னு நான் பாட்டுக்கு நான் வந்து ஏதோ அன்புல நம்ம வந்து தியாகம் பண்றமாக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசியில பார்த்தா நான் வந்து அடிமைத்தனத்துல என்னுடைய சுதந்திரத்தை இழந்து நான் ஸ்ட்ரெஸ்ல டெப்ரெஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன்னு லேட்டரான தான் எனக்கு தெரிய வருது. ஓ, எனக்கு என்னமோ அடிமை ஆகாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு டிஃபரன்ஷியேஷனோட நிறைய பேருக்கு டவுட் எல்லாம் வருது. பட் அப்படி சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு வந்து அடிமை ஆகாமல் இருக்கும்போது மட்டும்தான் நீங்க ஏமாத்திக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. அடிமை செய்யறதுலயும் அதே ஏமாற்றுதல் வேலை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குழந்தைங்களை வந்து போட்டு அடிச்சு அந்த குழந்தைங்க மேல அடிக்ஷன்ல வெளுத்து வாங்கிட்டு கடைசியில வந்து நான் ஒன்னும் அவங்களை அடிமைப்படுத்தலையே, அவங்கள் நலன் கருதி அவர்கள் நன்மைக்காக அவர்கள் மேல் உள்ள அன்பிலே நான் அதை செய்தேன், இதை நீங்கள் அடிமைப்படுத்துவதாக கூறலாமா அப்படின்னு இப்படியும் சொல்லி ஏமாத்திக்கலாம்ல. ஸோ ஏமாத்தணும் அப்படிங்கிற இந்த கஷ்டம் வரும்போது அதை அடிமை செய்யறதுலையும் ஏமாத்திக்கிறோம், அடிமை ஆகாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுலையும் நம்ம ஏமாத்திக்கிறோம். சரியா? அப்ப என்னதாயா தீர்வு? இது என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அடிமை செய்யக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க என்னடான்னா அடிமை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. நான் அடிமையே ஆகாம இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ அடிமை ஆயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி எனக்கு கான்சியஸ்ல நான் தெளிவா போற மாதிரி தெரியுது, ஆனா நீங்க வந்து இல்லைன்னு சொல்றீங்க. அல்லது எனக்கே லேட்டரான்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அப்போதைக்கு தெரியல, பட் லேட்டரான் தான் அவங்களுக்கே தெரிய வருது நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. எனக்கு தெரியல, what is the solution for that? இப்ப எனக்கு கரெக்டா புரிய வைங்க. நான் வந்து அடிமை செய்யறேனா அல்லது அடிமை ஆகாமல் நான் இருக்கணும், இதுக்கு எனக்கு தெளிவா புரிய வைங்க அப்படின்றத கொஸ்டினா நம்ம வச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்க எல்லாருமே சொன்ன ஆன்சர் வந்து ஏதாவது ஒண்ணு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இன்னொன்னு இருக்கும், இது ரெண்டும் வந்து பிரிக்க முடியாத ஒண்ணா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் சொன்னது வந்து each one is unique in nature அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு அடிமை ஆகாம இருக்க முடியும், ஆனா அடிமை செய்யாம இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு அடிமை செய்யாம இருக்க முடியும், ஆனா அடிமை ஆகாம இருக்க முடியாது. அது அவங்களுடைய யூனிக் நேச்சரை பொறுத்து அந்த மாதிரியும் கூட அமைந்து விடுகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இன்னும் சிலர் நீ ஆசைன்ற ஒன்றுதான் மெயினா அடிமைத்தனத்துக்கு காரணம்.
ஆசைப்பட்டேனாலே கண்டிப்பா நீ அடிமையா இருந்துதான் ஆகணும். அப்ப அடிமையை ஆயிட்ட அப்படின்னா நீ அடிமை செஞ்சுதான் ஆகணும். ஸோ அடிமை செஞ்சாதானே நம்ம கடைசி வரைக்கும் நமக்கு தேவையானது கிடைக்கும். பிச்சை எடுக்கணும் அப்படின்னா அவன் நமக்கு சொன்னதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிமை செய்ய ஆரம்பிச்சோம். அப்போ அந்த ரூட் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா அவனது ஆசையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதனால நீ அடிமை ஆகாம இருந்துட்டேனாலே போதும், நீ அடிமை செய்யாம வாழ்ந்துடுவ அப்படின்னு சொன்னீங்க. நீ அடிமை செய்யாம இருந்துட்டேனாலே போதும்டா, நீ அடிமை ஆகாம வாழ முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டீங்க. So this are all the answer which you gave. இப்ப நான் இங்க வந்து இதை என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்றத மட்டும் சொல்லிடுறேன். டஃபா இருக்கு, ட்ரிக்கியா இருக்கு, கஷ்டமா இருக்கு, புரிஞ்சுக்க முடியல. நான் அடிமைப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், அதே சமயத்துல அடிமையை யாரையும் செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் மிஸ் ஆயிடுறேனே, நான் மிஸ் ஆகாம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்ப தப்பிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னா, முதல் டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சு the easiest and quickest tips வந்து சரணாகதி. நீ நீயா முடிவெடுத்தேன்னா கண்டிப்பா முட்டாள்தனமா தான் முடிவெடுப்ப. உனக்கு ஈஸியா உன்னுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஈகோ வந்து உன்னை சீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நீ ஒருத்தரை சரணாகதி ஆயிட்டு பேசாம அவர் சொன்னதை கேட்டு போயிட்டே இருந்தேன்னா உனக்கு இந்த ப்ராப்ளமே வராது. எந்த டிசிஷனும் நீ எடுக்காத வரைக்கும், நீ அவங்க சொன்னதை செய்யற வரைக்கும். அவர் நீ அடிமையா தாண்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டா ஓகே என்ன செய்யணும்னு சொல்லுங்க, வெளியே வந்துடுறேன். நீ அடிமைப்படுத்திட்டு இருக்கடா, அப்படியா நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் அடிமை ஆகணும்னா கூட நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு நீ கம்ப்ளீட் சரணாகதியில் இருக்கும்போது அவர்கள் சொல்வதை நீ செய்ய ஆரம்பித்தால் ஆட்டோமேட்டிக்காவே கரெக்டா எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், இந்த இடத்துல விட்டு கொடுக்கிறது அப்படிங்கிறது அன்பா அல்லது இந்த இடத்துல விட்டு கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது அன்பா தெரிய மாட்டேங்குதே நமக்கே. ஸோ மிஸ் ஆயிடுறோம் அப்படின்னா ஈஸியஸ்ட் வே வந்து குருவிடம் சரணாகதி அடைந்து பேசாமல் அவர்கள் சொல்வதை கேட்டு தெரிந்து கொண்டு நம்ம ஃபாலோ செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து கன்ஃபியூஷனே கிடையாது, நமக்கு கர்மாவும் கிடையாது, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஈகோ இல்லாம தானே ஆக்ஷன் பண்றோம். அவர் சொன்னதை செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரைட்டை பண்றோமோ தப்பை பண்றோமோ பிரச்சனையே இல்லை, ஏன்னா நமக்கு கர்மாவே கிடையாது. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது நீங்க இதுல உங்களுக்கு குழப்பம் வருது, என்னால கரெக்டா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா பேசாம இன்னொருத்தர் ஒப்படைக்கிறதுங்கிறது ஒரு ஈஸியஸ்ட் டெக்னிக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, வேற என்ன டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டையும் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானத்துல சார் சொன்னாங்க அனைத்தும் மாயை என்று ஒரு முழுமையாக புரிதல் வந்தால் கண்டிப்பா ஈஸியா ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்கோர்ஸ் அது என்னமோ உண்மைதான். கிருஷ்ணா ஃபீல்ட்ல இருந்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா உங்களால சீட் பண்ணிக்க முடியாது. அல்லது அனைத்தும் எனது கற்பனை அப்படிங்கிற மாயா ஃபீல்ட்ல தெளிவா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அடிமைப்படுத்துறது அல்ல அடிமை ஆகாம, ஏன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வேனிஷ் ஆயிடும். ஈகோ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் காணாம போயிடுச்சுன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயம் வந்து ஈஸி தானே. அப்போ அந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஞானத்தை நீங்க முழுசா எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது உண்மை.
வேற எல்லா ஞானம் ஆல் is taste ஒரு ஞானம் இருக்குல்ல. லைஃப்ல ஒவ்வொரு கணமுமே நீ முழுமையாக சுவையாக சுவைக்க ஆரம்பித்து விட்டால் மனம் ஃபுல்ஃபில்டா இருக்கும். இப்போ மனம் ஃபுல்ஃபில்லா இருக்கும்போது நம்ம சுயநலத்துக்காக யாரை அடிமை செய்யணுன்ற அவசியம் ஆட்டோமேட்டிக்காவே ஏற்படாது. அப்புறம் மனம் ஃபுல்ஃபில்லா இருக்கிறதுனால நான் அன்புல விட்டு கொடுக்கிறேனா அல்லது அவர்கள் நலனிலை விட்டு கொடுக்கிறேனா அப்படிங்கிறது, என் சுயநலத்திற்காக விட்டு கொடுக்கிறேனா அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் எனக்கு சுயநலமே இல்லையே. I am already fulfilled in my mind, I am always happy in my heart. அப்போ ஆட்டோமேட்டிக்கலா எனக்கு செல்ஃபிஷ்னஸ் இல்லை. அப்போ செல்ஃபிஷ்னஸ் இல்லைன்ற கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நான் வந்து சப்போர்ட் பண்ணும்போது, அதாவது விட்டு கொடுக்கும்போது, அது அவர்கள் நலன் மட்டும் கருத்தில் கொண்டு நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆயிடும். அப்போ ஃபுல்ஃபில்டு மைண்டாக நாம் இருக்கும்போது கண்டிப்பாக இதை சாதித்து விட முடியும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிரின்சிபல் என்ன? நீ அடிமையாக கூடாது, அடிமை செய்யவும் கூடாது. இப்ப என்னதான் செய்யறது அப்படின்னா, முழுமையான ஞானத்தை தெளிவாக உணர வேண்டும் அப்படிங்கிறது. எனக்கு இது எல்லாத்துலயும் ரொம்ப ஈஸியஸ்ட் டெக்னிக் வந்து, நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாமல் நீ செய்துவிடு. அப்ப நீ அடிமை செய்யறியா, நீ அடிமையா இருக்கிறியா, எல்லாமே உனக்கு அண்ணன் செய்வதாக மாறிவிடும். சரணாகதி அல்லது சரணாகதி அடுத்த ஸ்டெப் முழுமையான ஞானம்னு வச்சுக்கோங்களேன். என் கற்பனைன்னு சொல்லிட்டு நீங்க இருக்கிறது தான் இப்ப நான் சொல்றேன். நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செய்வது. அல்லது சிம்பிளா சொல்லணும்னா மைண்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ஏற்கனவே போட்டு வச்ச கற்பனை லட்சக்கணக்கில் இருக்கு, அது எக்ஸிகியூஷனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து கொண்டிருக்கிறது. இப்போ உனக்கு இந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு தோணுது அப்படிங்கிறத நீ ஆட்டோமேட்டிக் ஆக்ஷனாக நைஷ்கர்மிய சித்தி அடைந்தவனாக நீ வாழ முற்படும் போது ஒரு இடத்துல நீ வந்து அவர் சொல்றதை கேட்க வேண்டியது இருக்கும். ஒரு சில இடத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்ப. இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் வந்து நேச்சுரலாக நடக்கும் ஒரு தன்மைக்கு நான் மாறிவிடுவது என்பது ஞானத்தினுடைய முதிர்நிலை. முதல்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது சாதகனா இருக்கும்போது இந்த நிலையை தான் ஃபாலோ பண்ணணும். இப்ப இந்த நிலையை ஃபாலோ பண்ணிட்டு வர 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 என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜ்ல நீங்கள் நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாத அந்த அற்புத நிலைக்கு சென்று விடுவீர்கள். உங்களை நீங்களே இயக்குவது, அதாவது நீங்கள் இயங்குவதை நீங்களே ரசிப்பீர்கள். அங்கே அடிமை செய்வதாக சில இடங்கள்ல நீங்க வந்து ஸ்ட்ரிக்டா உங்க குழந்தையை கண்டிக்கிற விஷயத்துல நீ இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணி அவங்களை அடிமை செய்யற மாதிரி தோணும் ஒரு சில இடத்துல. பட் அது லவ்ல மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா உங்ககிட்ட தான் ஈகோ இல்லையே. ஈகோ இல்லாம நீங்க ஆக்ஷன் பண்றீங்க, அவ்வளவுதான். நீங்க எப்படி பண்ணாலும் அதுதான் கரெக்ட், அவ்வளவுதான். அதே மாதிரி அடிமை ஆகவே முடியாது. நம்ம என்னதான் விட்டு கொடுக்கிறதா இருந்தாலும் அடுத்தவரை கண்களுக்கு நம்ம அடிமை மாதிரி தெரிஞ்சா கூட உண்மையில் அவன் அடிமையாக இல்லை. ஏன்னா அவன் அனைத்துமாக இருந்து கொண்டு அனைத்தையும் ரசிக்கும் அற்புத நிலைக்கு சென்று விட்டான். ஒப்படிகள் அற்ற நிலைக்கு சென்று விட்டான். அடிமை செய்வதும் நானே, அடிமை செய்யப்படுவதும் நானே. அதாவது இங்க நான் ஒருத்தர் அடிமைப்படுத்துறேன் அப்படின்னா அவரும் நான் தான், நானும் நான் தான். அப்ப யார் யாரை அடிமைப்படுத்துறாங்க? என்ன நான் அடிமைப்படுத்திக்கிறேன்.
அல்லது என்ன நான் அடிமை ஆகாம பாத்துக்கிறேன், இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துக்குள்ள ஒரு முழுமையான ஞான ஸ்திதிக்கு போகும்போது டவுட்டே வராது. நான் சொல்றது எக்ஸ்ட்ரீமான ஒரு உயர்நிலை. ஸோ அந்த நிலைக்கு உயர வேண்டும் என்பதை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்க வந்து பேசிக்கலி நம்ம சொன்ன ஆல் is taste அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவோ, கிருஷ்ணா ஃபீலோ, அல்லது ஐ ஆம் ஆல் அப்படிங்கிற அந்த கான்செப்டோ, அனைத்தும் மாயை. ஸோ இந்த மாதிரியான ஞானங்களை கொண்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்து விடும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இது வந்து ட்ரிக்கியான கொஸ்டின் தான். நிறைய பேர் நம்ம ஏமாத்திட்டு தான் இருக்கோம். அடிமை படுத்திட்டு நான் பண்ணல, நான் லவ்ல பண்றேன்னு சொல்றது, அடிமை ஆயிட்டு நான் வந்து மறுபடியும் லவ்ல தான் இருந்தேன், நான் ஆசையில அடிமை ஆயிட்டு அன்புல இருந்தேன்னு சொல்றது, இது ரொம்பவே வாடிக்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஞானத்தினை தெளிவாக நாம் ஃபாலோ செய்யும் போது கண்டிப்பாக இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி எனது பதிலை செய்கிறேன்.